இங்க நல்லதோ கெட்டதோ நம்ம செஞ்ச விஷயங்கள் நம்மளை கண்டிப்பா தேடி வரும். இது எல்லாத்துக்குமே ஒர்க் ஆகும். இதுதான் கர்மா. இங்க நம்ம வந்து உயிரோடு இருக்கோம், நம்மளோட கர்மாவை நம்ம அனுபவிச்சிடுறோம். ஒருவேளை இந்த கர்மாவை அனுபவிக்காம ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க இதை எப்படி சரி பண்ணுவாங்க? இப்போ ஒரு தாத்தா பக்கத்து வீட்டு குட்டி பையனை ரொம்ப பயங்கரமா திட்டிடுறாருன்னு வைங்களேன். அந்த திட்ட அவர் திரும்பவும் வாங்கல, அந்த கர்மாவை அவர் அனுபவிக்கவும் இல்லை. ஆனா இறந்தாலுமே அந்த தாத்தா அந்த கர்மாவை அனுபவிச்சு தான் ஆகணும். இதுக்கு தான் மரங்கள் ஒரு வழியை கொடுக்குது. இப்ப சாகறதுக்கு முன்னாடியே அந்த தாத்தா ஒரு மரத்தை நட்டிருந்தாருன்னு வைங்களேன், அந்த மரத்து மூலயமா வர்ற பழங்கள் அந்த பக்கத்து வீட்டு பையனோ அந்த குடும்பமோ சாப்பிடும்போது எனர்ஜி மூலமா ஷிஃப்ட் ஆகி அந்த கர்மாவை அவர் அந்த இடத்துல சரி பண்ணிடுவாரு. உங்களுக்கு கர்மா மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு மரத்தை நட்டுவீங்க. அது நம்ம இல்லைனாலும் நமக்காக வேலை செய்யும். கர்மாவை சரி பண்றதுக்கு நிறைய வழிகள் இருந்தாலும் மரத்தை நட்டு வைக்கிறது ஒரு சிறந்த வழி.